அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். ராமேஸ்வரம் பக்கத்தில் மண்டபம்ன்ற ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சரியான மழை, இவ்வளோ நேரம் விட்டவே இல்லை, அவ்வளோ மழை பெஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் மழை வரைக்கும் நான் அப்படியே ரூமை விட்டு வெளியே வந்தேன். இந்த வீடியோ என்னன்னா, நான் கடற்கரை பக்கத்துலேயே தான் ஒரு Resort வந்து தங்கியிருக்கேன். அந்த ரூமை காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, இங்கே காற்று எப்படி அடிக்குன்னு மட்டும் நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கண்ணா. இந்த ரூமு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. கடல் இங்கே இருக்கு, என் ரூம் இங்கே இருக்கு, இவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. காற்று இறைச்சலாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்ச நேரத்துக்கு. நான் ஏன்னா அந்த புயலுக்கு சொல்லியிருக்காங்களா, அந்த புயல் சொல்லியிருக்காங்க. அதோட சேர்ந்து எனக்கு நான் ஒரு வேலையை ராமேஸ்வரம் முடியே வந்தேன், இந்த வேலையை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே வந்தால் இப்போதைக்குள்ள ஒரு நான் தங்குற ஒரு Resort, இந்த Resort வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கடல், இந்த ரூமு. நைட் நேரம் வந்தால் இந்த இதில் வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம ஜாலியாக உட்காந்துட்டு எதனாலும் ரசிக்கலாம். இங்கே போட்டு கிடக்கும் லாஞ்சி, முழுக்க முழுக்க லாஞ்சி அடி தான் இது. மண்டபம் லாஞ்சி அடின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. செம்மையா இருக்கும். வெளியில ஏறி இருக்கு, காத்து சரியான காத்து. இன்னைக்கு நைட்டோ காலையில ஏதோ புயல் வந்து கரையை கடக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படினாலும் அங்க உள்ள புயல் பாதிப்பு வந்து இங்கேயும் இருக்கும். ஏன்னா நான் இப்ப இருக்கிறது வந்து வடகடல். வடகடல் இந்த நேரம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாகப்பட்டினம், இந்த பாண்டிச்சேரி இதெல்லாம் இந்த லைன்ல தான் இருக்கு. இதே நம்ம அங்கிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பின்னாடி போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் நம்ம கன்னியாகுமரி இங்கிட்டு போயிடும். அந்த பக்கம் அமைதியா இருக்கும், இந்த பக்கம் வந்து கொஞ்சம் ஒரு ஆக்ரோஷமாவே இருக்குங்க. நான் அப்படி காமிக்க, ரூமை ஃபர்ஸ்ட் நான் காமிக்கிறேன் வாங்க. நல்லா இருக்கும் காத்து. அந்த அங்கெல்லாம் கடல் விரிஞ்சிட்டு இருக்கு, விரிச்சல் மாதிரி விரிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் தாவா இருக்கும். அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாற்கடல் பாரா இருக்கும் எல்லாமே. இந்த பவளப்பாறை இதெல்லாம் நிறைஞ்சிருக்கும் இந்த இடம். அப்படியே மேகம் இருட்டிக்கிட்டு இருக்கு. அப்படியே மேகத்தை பார்த்தீங்கன்னா ஒன்று எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அப்போ புயல் வந்து நைட்டு கரையை கடக்கும் போது வந்து இந்த இடத்துல நான் தங்கியிருக்கேன்ல, இங்கே வந்து பயங்கரமான ஒரு அந்த அந்த இதை வந்து ஃபீல் பண்ணலான்னு சொல்லுவாங்களே, எப்படி சொல்ல எனக்கு தெரியலையே. அங்கே அடிக்கிற காற்று இங்கேயும் கொஞ்சம் ஓரளவு வரும். ஏன்னா 75 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்று வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஸ்டே பண்ணியிருக்கிற Resort தான் Blue Waters. ஆமாம், Blue Waters room பேர். நான் மட்டும் தான் இருக்கேன், வேறு யாருமே கிடையாது. இங்கே வந்து ரூம்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். எனக்கு நான் இதுக்கு முன்னாடி இங்கே இந்த ரூமில் தான் தங்கியிருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு வேலையாக இங்கே வரும்போது. பாருங்க, கடல் இந்த இருக்கா, கேட்டு அடைச்சாச்சா, எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்கள் யாராச்சும் Resortலலாம் தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மண்டபம் பக்கத்தில் இருக்க இந்த Resort number தர்றேன், அண்ணன்ட்ட கேட்டுட்டு தர்றேன். அவங்க இன்னும் அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்காமையே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் நம்பர் நான் கொடுக்கேன், ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். Resort இருக்குது வெளியே. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தென்னை மரத்தோடு இருக்கும், நல்லா காற்று அடிக்கும். இந்த மரம் அசைவை பாருங்களேன், உங்களுக்கு எந்த அளவு காற்று அடிக்குன்னு தெரிஞ்சிடும் மரம் அசையும் போதே.
இங்கே இது வந்து ஒரு கார் பார்க்கிங் மாதிரி, நம்ம காரை விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. எனக்கு நைட் அடிக்கிற காற்றுல வண்டி கார் மேலே தென்னை மரங்கன்னு சாஞ்சிச்சுன்னா மறு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு பயமாகவே இருக்குது. இது வந்து ரிசப்ஷன். இங்கே இருக்காங்களா அந்த அண்ணங்களா, ரிசப்ஷன் தெரியும்ல. இதுக்கு முன்னாடி இந்த ரூம் தான் இங்கே இருந்தேன். இந்த ரூமும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உட்டில் தான் செஞ்சு வச்சுருப்பாங்க இந்த ரூமு. இங்கேயும் ஒரு ரூம் இருக்குது. இந்த ஒரு ரூமு கடற்கரை பக்கத்துலேயே கொஞ்சம் அழகழகு செடியாக கீழே வச்சு விட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அங்கேயும் ஒரு ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே ஒரு ரூமு, இங்கிட்டும் ஒரு ரூம் இருக்குது. பகல் நேரத்தில் வந்தால் பக்கத்தில் இதெல்லாம் குளிக்கலாம். அந்த அளவு ஆழம்லாம் கிடையாது, ரொம்பலாம் ஆழம் கிடையாது. நீச்சல் தெரிஞ்சால் கண்டிப்பாக குளிங்க, இல்லாட்டா குளிக்காதீங்க. டைனிங் ஏரியா சாப்பிட்றதுக்கு. இங்கே வந்து நீங்கள் வந்து சாப்பாடு சொன்னாலே போதும். காலையில், நைட்டு, மதியம் இதுக்கெல்லாம் சாப்பாடு சொன்னால் அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. தலைவன் எது கிடக்கானே, குருவிலாம் இருக்குங்க இங்கே. இது வந்து கிச்சன் ஏரியா, இது ஒரு டைனிங் ஏரியா. சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்கள், குருவிலாம் எவ்வளோ குருவி இருக்குண்டு. சார் பகல் நேரத்தில் இருந்து சூப்பராக இருந்திருக்கும். ஹாய் ஹாய் சொல்கிறாங்களா? இப்போதைக்குள்ள இந்த இடத்துல நான் மட்டும் தான் தனியாக இருக்கேன், யாருமே இல்லை. அங்கேயும் குருவி கூடு இருக்குது, அங்கேயும் குருவி கூடு இருக்குது, இங்கேயும் குருவி கூடு இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? இது அங்கேயும் ஒரு ரூம்ஸ் இருக்குது. ஏசி ரூம் தான் இங்கே எல்லாம். நல்லா தென்னை மரம்லாம் வச்சு சூப்பராக இருக்குல்ல? நான் இப்போதைக்கு தங்கி இருக்கிறதுல நல்லா இருக்குது ரூம்லாம். என்ன ஒன்று, அந்த அண்ணங்க யாருமே இங்கே இல்லை. இப்போ எல்லாருமே கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க. நான் மட்டும் தனியாக இருக்கேன். நான் வந்து இந்த வாட்டி வந்து கீழே தங்கலை, நான் மேலே தான் தங்கியிருக்கேன். மேலே என் ரூம் உள்ளே போய் காமிக்க வாங்க. ஸ்டெப் வழியாக இருக்குது. என்னடா எல்லாருமே தங்குற ரூம் தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இருந்தாலும் சில பேர்த்துக்கு தெரியாதுல்ல இப்படிலாம் ஒரு ரூம் இருக்குது, ராமேஸ்வரம் வந்து இப்படி இந்த இடத்துல வந்து தங்கலாம் அப்படின்ட்டு. அந்த இதுக்காக காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த காற்று மழை இதெல்லாம் கொஞ்சம் காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஏன்னா புயல் வந்தால் கடல்லாம் எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், மற்றவங்க பார்த்துருக்க மாட்டீங்கல்ல. அதனால் கீழே வந்தோடனே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு மேட்டு ஒன்று போட்டு வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. இதாங்க என் ரூமு, நான் ஸ்டே பண்ணிக்கிற ரூமு. 2 ஃபேன் மேலேயே, மேலே ஃபுல்லாக உட்டு தான், மரத்தாலேயே செஞ்சு வச்சுருக்காங்க. ஏசி இருக்குது. இங்கே வந்து ஒரு கண்ணாடி, இதுக்கு வந்து சுவிட்சு போர்டெலாம் வச்சு விட்ருக்காங்க. அது போக ஒரு குப்பை தொட்டி, நம்மளுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலு, 2 கிளாஸு, டம்ளர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் 2 க்ளீனிங் ப்ளஸ் ஷாம்பு, ஒரு சோப்பு, ஒரு க்ளோஸ்அப்பு, பேஸ்ட்டு, ஏசி ரிமோட்டு, சாவி. அவங்களுக்கு ரூல்ஸு வச்சுருக்காங்க.
எது இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. அது போக பெட்டும் நல்லா பெரிய பெட்டு, நல்லா புசு புசுன்னு இருக்குது, நல்லா இருக்குது. இங்கே வந்து தலைவன் இருக்கார், அலி. அதுக்கப்புறம் இங்கேயும் என் துணி தான். நான் காலையிலே கடற்கரை போயிட்டு வந்தேன், செம்ம ஈரமாக இருந்துச்சு. அப்படியே ஈரத்தோடையே நான் அப்படியே கிடந்தேன். இதில் எல்லாத்தையும் நம்ம ஏதாச்சும் ட்ரெஸ்ஸிங் இது எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம். ஆனால் நான் வந்து எல்லாத்தையும் ஒரு ஆள் தானே படுத்து கிடக்கேன், அதனால் எல்லாத்தையும் என் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன், ஏதாச்சும் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல. அதே மாதிரி சார்ஜ் போடுறதுக்கும் அங்கேயும் ஒரு சார்ஜர், நம்ம படுத்துக்கிட்டே செல்லுக்கு சார்ஜ் போட. இங்கே என் கோபுரோக்கு செல்லு ஏறிட்டு இருக்கு சார்ஜ். ஏன்னா மழை நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப கோபுரம் தான் தேவை. இங்கே பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ரூமில் இதுதான், இந்த வியூ. இந்த வியூன்னு மட்டும் கிடையாது, இந்த இடத்துல எங்கிட்ட திறந்தாலுமே கண்ணாடி தான். இங்க பாருங்க, முழுக்க முழுக்க கண்ணாடி தான் இருக்கும். அங்கே முடிய கண்ணாடி தான். ரூமு அங்கிட்டும் கண்ணாடி இருக்கா, நான் இங்கிட்ட இருக்கனே, இங்கேயும் கண்ணாடி இருக்கா. ஜன்னல் ஃபுல்லாமே கண்ணாடியாகவே வச்சுட்டாங்க. அதுதான் ஹைலைட். நைட் நேரம் ஃபுல்லாக இந்த துணி இருக்குல்ல, துணியை மட்டும் ஒதுக்கி விட்டுட்டு இப்படி வச்சு பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இல்லை வெளியே இருந்து பார்த்தாலும் உள்ளே இருந்து பார்த்தா, ஜோடியாக இருக்கும்போது கண்டிப்பாக இப்படி திறந்து போட்டுலாம் வைக்க முடியாது. நான் சிங்கிளாக இருக்கிறனால நைட்லாம் நான் தூங்கும்போது என்ன பண்ணுவேன்டா, ஓப்பனாகவே இதெல்லாம் திறந்து திறந்து வச்சுட்டு ஒரு கண்ணாடியோடு வச்சுருவேன். ஏன்டா நைட் நேரம் எவ்வளோ காற்று அடிக்குது என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காகவே நான் வச்சுருக்கேன். அப்படியே வெளியே போய் காமிக்கிறேன்னா வாங்க. ரூமுக்குள்ளே வந்தால் ஒரு சத்தம், காற்று சத்தம் கூட கிடையாது. ஆனால் வெளியே ஒரு டைனிங் ஏரியா இருக்குது, அது வந்து பால்கனி இருக்குது. இங்கே இருந்து கடலை பார்க்க எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. எனக்கு பழகிட்டு உங்களுக்கு நீங்கள் சில பேர் வந்தீங்கன்னா உங்களுக்கு யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அது இந்த காற்று மழைக்கெல்லாம் வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்ல. நல்ல வெளிச்சமாக போட்டு நம்மளுக்கு சுக்கா முதற்கொண்டு வச்சுருக்காங்க. இதான் நம்ம பெட்ரூம். வெளியே இருந்து கூட நம்ம பெட்ரூமை பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் ஆல்ரெடி அந்த ரூமும் சூப்பராக இருக்கும், அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். என்ன ஒன்று அது கீழே, இது மாடியில், அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா அதுக்கும் ஜன்னல் இருக்குது பாருங்க, அந்த கண்ணாடி ஜன்னல் தான் வச்சுருக்காங்க. ஆனால் கம்மியாக இருக்குது. ஆனால் இங்கே சுற்றி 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 கண்ணாடி ஜன்னல் தான். கொசுவெல்லாம் இருக்குது, அதனால் கொசு கடிக்காது, பிரச்சனை இல்லை. வெளியூர் வந்தால் தாங்க இப்படிலாம் ரூமில் தங்க முடியும். ஏன்டா நம்ம ஒரு வேலை விஷயமா வர்றோம், அதனால் இப்படி ஒரு ரூமில் தங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அருணா பாப்பாலாம் பார்த்துட்டு ரூம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களையும் இன்னொரு இடத்துக்கு பெரிய இடத்துக்கு கூட்டு போகணுன்ற ஒரு ஆசை. பாவம் இருந்தாச்சு. இப்போ பாருங்களேன், எங்கிட்டு பார்த்தாலும் இந்த இப்படி ரூம் இப்படி வீடெல்லாம் நம்ம இந்த ஊட்டி கொடைக்கானல் இங்கிட்ட தான் பார்த்துருப்போம் தெரியுமா? அப்படிதான் இருக்குது. நான் பாத்ரூம் காமிக்கல, டாய்லெட்.
இதுவும் நல்லா நீட்டாக க்ளீனாக தான் இருக்குது. இதில் சுடு தண்ணி வந்துடும், நல்ல தண்ணி வரும், அதனால் பிரச்சனை இல்லை. பேப்பர் ரெண்டு பேப்பர் யூஸ் பண்ணிக்கிடலாம். ஹேண்ட் வாஷ்க்கு வச்சுருக்காங்க, கை கழுவுறதுக்கு. கண்ணாடி சின்னதாக போதும். இதுக்கு மேலே என்னென்னு டாய்லெட் கீழே நல்லா இருக்கும். சில இடங்களுக்குள்ளே உள்ளே போனாலும் டாய்லெட்டுக்குள்ளே போனாலும் ஒரு ஸ்மெல்லு வரும். அது என்னமோ ஏதோ பிடிக்காத மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு பிடிக்குமா இல்லைன்னு தெரியல, எனக்கு பிடிக்காது. இதுதாங்க இன்றைக்கி நான் ஸ்டே பண்ணியிருக்க ரூமு. இந்த ரூமு இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மண்டபம் பக்கத்தில் Blue Waters Paradise, Blue Water பேரடைஸ்ன்னு இருக்குது. அங்கே தான் இந்த இடம் இருக்குது. கண்டிப்பாக நீங்களாம் வந்தீங்கன்னா நம்பர் தர்றேன், நீங்கள் ரேட்டை விசாரிச்சுக்கோங்க. ரூமோட ரேட்டை விசாரிச்சுட்டு நீங்கள் ஸ்டே பண்ணால் ஸ்டே பண்ணிக்கோங்க. நல்லாயிருக்கும். நான் வீடியோ எடுக்கும்போது கூட பின்னாடி கடல் தெரியுது, அந்த தான் கடல் இருக்குது. மொதல் எங்கள் வீடு இப்படி தான் இருக்கும் கடற்கரையில் இருக்கும்போது. நாங்கள் சுனாமி வர்றதுக்கு முன்னாடி எங்கள் வீடெலாம் இப்போ இந்த அளவு கிடையாது, குடிசை வீடு, கீழே மண் தரையோடு கிடக்கும். இப்போது நம்ம ஒரு இதில் வந்து தங்கியிருக்கோம். நல்ல மழைங்க ராமேஸ்வரம் சைடு, சரியான மழை. நான் விடிய காலையில் கிளம்பி வந்தேன் போட்டு காரில் வர்ற வழியில் இருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இங்கே நம்ம தூத்துக்குடி வேம்பாறை தாண்டின சாயல்குடி நெருக்கியுமே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நான் தனுஷ்கோடியில் போய் வீடியோ எடுத்துகிட்டு அங்கே எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே ரூமுக்கு வர்ற வரைக்கும் நல்ல மழை. இப்போ மணி எத்தனை இருங்க வரோம் டைம், இப்போ மணி 5:30. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மழையை வெறிச்சிச்சு. சரியாக அடிக்கு காற்றும் சரியான வர்றோம். இப்போ இந்த நேரத்தில் எங்களுக்கு பயம் என்னென்னா, போட்டு வீட்டெலாம் எதுவும் உடஞ்சிடக்கூடாது, போட்டு எதுவும் கயிறு அத்து கரைக்கு வந்துடக்கூடாது. அப்படிலாம் அத்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து சேதாரம் அதிகமாக இருங்க, பயங்கரமான ஒரு சேதாரம் ஆகும், நம்மளால் சமாளிக்கவே முடியாது. அதை மீட்டு கொண்டு வர்றதுக்கே நம்மளுக்கு படாத பாடு படுவோம். இந்த இதுலேயும் ஒருத்தவங்க குளிச்சுட்டு இருக்காங்க காமிக்க. குளிரே செமையாக இருக்குது. இந்த இதுலேயும் இறங்கி கடலுக்குள்ளே இறங்கி குளிச்சுட்டு வர்றாங்க. அப்பா ஏதோ ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்களேன், எல்லாம் ஜென்ஸு தான் குளிக்காங்க. ஆனால் செம குளிர் குளிருது, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குது குளிருது. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.